இன்றைய வசனம்: ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஒரு சின்ன விதை ஒன்று ஆச்சோரம் விழுந்தது. அதோட சேர்ந்து ஒரு களைச்செடியோட விதையும் விழுந்துச்சு. மரத்தோட விதை வளரணும், நான் பெரிய மரமாகணும்னு ஆசைப்பட்டுச்சு. ஒவ்வொரு நாளும் இன்னைக்காவது நான் முளைச்சிருவேனா அப்படின்னு சொல்லி ஆசையா அந்த நாளை தொடங்கும். ஆனா அது துளிர்க்க கூட ஆரம்பிக்கல. நாட்கள் செல்ல செல்ல விதை மெதுவா முளைச்சுது, மெதுவா வளர ஆரம்பிச்சுது. ஆனா இந்த களை செடி வேகமா வளர்ந்துச்சு. அது எப்போதும் விதையை கிண்டல் பண்ணிட்டே இருக்கும். ஏன் இவ்வளவு மெதுவா வளர்ற? இப்படி மெதுவா இருந்தா உன்னால பெரியதா ஆகவே முடியாது, உன் கனவு நிறைவேறவே செய்யாதுன்னு சொல்லிச்சான். விதை சிரிச்சுக்கிட்டே நான் மெதுவா இருந்தாலும் உறுதியா வளர்றேன்னு பதில் சொல்லிச்சான். களை செடி வேகமா வளர்ந்துச்சு. மண்ணுல உள்ள ஊட்டச்சத்தை எல்லாம் அது எடுத்துக்கிட்டு விதை கஷ்டப்பட்டு வளர ஆரம்பிச்சுது. ஒரு நாள் மழை கடுமையா பெஞ்சிச்சு. களைச்செடி அசைந்தது. அதோட வேரு ஆழமா இல்லாததால காற்றோட வேகத்தையும் மழையையும் தாக்கு பிடிக்க முடியாம அப்படி சாய்ந்து விழ ஆரம்பிச்சுது. ஆனா மெதுவா வளர்ந்த விதை அழகா நிமிர்ந்து நின்னுச்சு. ஏன்னா அது மெதுவா வளர்ந்தாலும் ஆழமா வேர் போட்டிருந்தது. களை விழுந்துகிட்டே சொல்லிச்சான், நீ பொறுமையா மெதுவா வளர்றது உன்னோட பலம்னு எனக்கு அன்னைக்கு புரியல, ஆனா இன்னைக்கு புரியுதுன்னு சொல்லிட்டே சாய்ந்து விழுந்துச்சான். கடந்து செல்லும் பாதை கடினமானதா இருக்கும்போது உறுதியா அஸ்திபாரம் போடப்படுகிறோம் அப்படிங்கிறத நம்ம மறந்து போக வேண்டாம். நம்மை உயர்த்தி அழகு பார்க்கும் தேவன் நம்ம கூடவே இருக்கிறார். கவலையே வேண்டாம்.